கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
India America இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிவடையும் தருவாயில் இருப்பதாக மத்திய அரசின் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரு நாடுகளுக்குமான பரஸ்பர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவின் சந்தை அணுகல் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதோடு இந்திய பொருட்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் விதித்த 50% வரி தொடர்பான பிரச்சினைகளுக்கும் முடிவு காணப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்திய பொருட்களுக்கு 25% பரஸ்பர வரி விதித்ததுடன் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக கூடுதலாக 25% வரி என மொத்தம் 50% வரி விதிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அமல்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவுடன் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையின் ஆறாவது சுற்றுகள் இதுவரை முடிந்துள்ளன. இரண்டு கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ள இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு கட்டம் முடிவடைய இன்னும் சில நாட்கள் பிடிக்கும். மற்றொரு கட்ட பேச்சுவார்த்தையில்தான் பரஸ்பர 25% வரி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இல்லையேல் அந்த ஒப்பந்தம் அர்த்தமற்றது ஆகிவிடும் என மத்திய அரசின் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.